கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். தாவீதை நாம் பார்க்கின்ற பொழுது சாதாரணமான ஒரு மனிதன், தன் சொந்த குடும்பத்தாரால் மறக்கப்பட்டவன் அல்லது எல்லாராலும் மறக்கப்பட்டவன், ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தவன், அபிஷேகம் பெற்றவன், கர்த்தருடைய நாமத்திற்காக கர்த்தருடைய நாமத்தில் நின்றவன், விசுவாசம் உள்ளவன், கர்த்தருக்கு சித்தமானவைகளை செய்தவன், கர்த்தருடைய ஆதரவை பெற்றவன். கர்த்தர் அவன் மேல் பிரியமாயிருந்தார். ஏனென்றால் தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வான் என்று தாவீதை குறித்து சாட்சி கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சங்கீதம் நூற்று பதிமூன்று ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டுமே என்றால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் உன்னோடு கூட இருக்க வேண்டுமே என்றால் நீ கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவனாய், கர்த்தருடைய நாமத்திலே நிற்கிறவனாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னை விருத்தியடைய செய்ய போதுமானவராக இருக்கிறார். எல்லாராலும் மறக்கப்பட்டிருந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி மேன்மைப்படுத்தினார், உயர்த்தினார். அப்படியே நீ பணி செய்கின்ற இடத்திலே கர்த்தர் உன்னை முதன்மையான இடத்திலே வைக்க வேண்டுமே என்றால் நீ கர்த்தரோடு கூட இருக்க பழகிக்கொள். நீ கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவைகளை சிந்தி அவைகளை செயல்படுத்து. ஆண்டவரோடு கூட இருந்து இன்றைக்கு உன்னை மேன்மைப்படுத்த, இன்றைக்கு உனக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒரு உயர்வை உண்டு பண்ண, மேன்மையை உண்டு பண்ண கர்த்தருடைய ஆவியானவர் போதுமானவராக இருக்கிறார். நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைவாய். ஏனென்றால் நீ கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறபடியினாலே சேனைகளின் கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அவர் உன்னை மென்மேலும் பலுகவும் பெருகவும் பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் கிருபை அவர்களை பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். நாளுக்கு நாள் விருத்தி அடைகிற தன்மையை பெற்றுக்கொள்ள, உம்மோடு கூட இருக்கக்கூடிய அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறீர், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் இந்த நாளிலே உயர்த்துகிறீர், மேன்மைப்படுத்துகிறீர், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.